வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது vara rasi palan பதினாறாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போதுதான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அதை வந்து பா பாருங்கள். இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். என்னடா அது தசாபுத்தி பலன்களை பற்றி சொல்லலையேன்னு கேட்டிங்கன்னா அது நம்ம இப்போ தனி வீடியோ போகிறோம். ஸோ நீங்கள் அதில் போய் பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக பாருங்கள். இப்போ tip of the week miss பண்ணாதீங்க. தனுசு ராசி, தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி குரு. குரு வந்து பார்த்தீங்கன்னா ஆறில் இருக்கும்போது வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வேலையில் நல்ல மாற்றங்கள், நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறது எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். வேலை வேலை சம்மந்தமான விஷயமா அங்கே போகிறது இங்கே போகிறதும் கொஞ்சம் அலைச்சல் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ரெண்டாம் அதிபதி மூன்றில். ஸோ ரெண்டாம் அதிபதி மூணில் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து வேலையில் நல்ல ஏற்றங்கள் இருந்தாலும் சின்ன சின்ன கலகங்கள் இருக்கும். இவன் இப்படி பண்ணியிருக்கலாம், அப்படி பண்ணிருக்கலாம், மாதிரி சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான்காம் அதிபதியான குரு குரு வந்து பார்த்திங்கன்னா ஆறில் இருக்கும்போது வேலை வீடு வீடு சம்மந்தமான விஷயங்களை லோன் சப்ளை பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் லோன்ஸு இதெல்லாம் வந்து போட்டு ஒரு வீடு வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். ஸோ சில நேரத்தில் வந்து வீடு பராமரிப்பு வேலைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் நல்லாவே இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஐந்தாம் அதிபதியான செவ்வாய். ஸோ அஞ்சாம் அதிபதியான செவ்வாய் வந்து ஏழில் இருக்கும்போது மனைவி மனைவி சார்ந்த விஷயங்கள், பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள்லாம் சிறப்பான பலன், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளோட முயற்சிகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ முயற்சிகளுக்காக குழந்தைங்க வந்து இங்கே அலைச்சல் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். அதுக்காக கொஞ்சம் செலவுகளும் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நல்லாவே இருக்குது. அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதி. ஸோ ஆறாம் அதிபதி சுக்கிரன் வந்து பத்தில் நீச்சமாக இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் கடன் வாங்குறது, சின்ன சின்ன அவமானங்கள் தொழிலில் இருக்கும். என்னடா அது இவ்வளோ இப்படி பண்ணணும், வேலையால் வந்து ரொம்ப கேவலமாக பேசிடுவான், அதனால் என்னடா அது இவன்லாம் இப்படி பேசிட்டாரு ஒரு மன உளைச்சல் இருக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்துருந்துக்கணும். அதே மாதிரி ஏழாம் அதிபதியான புதன். ஸோ ஏழாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதில் வந்து வக்கரமாக இருக்கும்போது கணவன் மனைவிலாம் சின்ன சின்ன பிடிவாதம் இருக்கும். நான் இப்படி பேசுதேன் இப்படி பண்ணுதேங்கிற மாதிரி விஷயங்கள், மன உளைச்சல், உள்ளுக்குள்ளேயே பொறுமிக்கிட்டே வேலை செய்கிறது, ஆமாம் ம் அப்படின்னு அதாவது சமைச்சு பரிமாறும் போதே தெரியும் சில பேருக்கு வந்து உள்ளுக்குள்ளே வந்து எவ்வளோ கடுப்பில் இருக்காங்க. சார் சுய அனுபவமாக சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான். காஃபி டம்ளர் வைக்கிறதுலே தெரியும் என்னென்ன விஷயம் நடந்திருக்கு, என்னென்ன விஷயம் நடக்க போகுது. ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அவ்வளோதான், வேறு என்ன இருக்குது. ஸோ நமக்கு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும், மாறிடும். ஸோ எல்லாமே மாற்றம் தான், ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படி அப்படியே மாறிடும். ஸோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எட்டாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் போது இளைய சகோதர சம்மந்தமான விஷயங்கள், பக்கத்து வீடு சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் ஒரு ரெண்டு மூணு நாள் கொஞ்சம் படுத்துகிற மாதிரியான விஷயங்கள், குழந்தைகள் கொஞ்சம் கேள்வி கேட்குற மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும்னு வச்சுக்கோமே. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒன்பதாம் அதிபதி சூரியன் ஆட்சி படுத்த ரொம்ப நல்ல ஒரு அதிகார தோரணை வெயிட்டாக வரணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். நல்ல ஒரு கமாண்டிங்காக வெளிநாடு போகணும், வெளியூர் போகணுங்கிற எண்ணங்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து பெருசாக சாதிக்கணுங்கிற எண்ணங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த வாரம். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள். பத்தாம் அதிபதி வந்து ஒன்பதில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. குள்ளுக்குள்ளே வந்து ஒரு ஃபீலிங் இருக்கும், என்னடா அது இப்படிலாம் அலையிறோமே, இதெல்லாம் கரெக்டாக வருமா, அதெல்லாம் கரெக்டாக வருமாங்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ண போகுது அப்படின்போது லெவன் பதினொன்றாம் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா நீச்சமாகி ஒன்பதில் இருக்கும்போது நண்பர்கள் விஷயங்களை கொஞ்சம் ஏடாகூடமாக ஃபீல் ஆகும். எவனாச்சும் கேவலமாக பேசிடுவான் நண்பர், இல்லை நண்பர்கள் கூட கூட போகும்போது ஏதாவது சின்ன சின்ன அவமானம் நடத்துறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. தொழில் செய்கிற இடத்துல இப்போ நண்பர்களை வந்து அலோவ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஸோ அவனுக்கு ஏதாச்சும் ஏடாகூடம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. மற்றபடி என்னங்க, நல்ல ஒரு பிரார்த்தனை, மனசார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்படும். ஸோ பிரார்த்தனை பண்ணுங்கள். என்னடா அது தசாபதி பலன்கள் சொல்லேன்னா தசாபதி பலன்கள் தனி வீடியோ போடுறோம். ஸோ அதில் பாருங்கள். Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது மூன்று விஷயங்கள். ஸோ மூணு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு வந்து திதி அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப மேஜராக இருக்குங்க. ஸோ நீங்கள் என்ன திதியில் பிறந்தீங்களோ அது வந்து உங்களுடைய பூர்வ ஜென்மத்தில் நடந்த சில கர்மாக்களை சொல்லும். ஸோ அந்த விலகணும்னா அந்த திதிக்கான தெய்வங்களை வழிபாடு பண்ணுறது, அந்த மந்திர உச்சாடனங்களை பண்ணும்போது அந்த பூர்வீக கர்மாவிலேருந்து நம்ம வெளியில் வரோம். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா சில ஆத்மாக்களோ சில துர்மரணங்கள் அந்த மாதிரி விஷயங்கள் ஏதோ ஒரு விஷயம் நம்ம பண்ணி தொலைச்சிருப்போம் நம்ம மூதாதையர், அது வந்து நம்மளை வந்து கட்டையை போட்டுக்கிட்டே இருக்கும் ஸோ லைஃப்பில். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வெளியில் வர்றதுக்கு வந்து இந்த திதி வழிபாடுங்கிறது வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கப்புறம் இந்த டே டு டே லைஃப்பில் நான் இன்றைக்கி எது பண்ணாலும் ஒரே டென்ஷன் ஆகுதுங்க, டே டு டே லைஃப்பில் ஒரே டென்ஷன் ஒரே பிரச்சனையாக இருக்குன்னா நட்சத்திரம். ஸோ எந்த நட்சத்திரத்தில் வந்து நீங்கள் பிறந்தீங்களோ அந்த நட்சத்திரத்துக்கான தெய்வங்களையோ அந்த நட்சத்திர தெய்வத்துக்கான மந்திர உச்சாடனங்களையோ பண்ணும்போது நீங்கள் வந்து அந்த டே டு டே ப்ராப்ளம்ஸ்லாம் சால்வ் ஆகி நீங்கள் ரிலீஃப் ஆகி வரலாம். ஸோ இது வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக அமையும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து அடுத்த லெவலுக்கு போகணுன்னா ஃப்யூச்சர் ஃப்யூச்சர் வந்து என் புள்ள பேரன் எல்லாம் நல்லா இருக்கணும், ஓஹோன்னு இருக்கணுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா உங்களோட கிழமை. ஸோ நீங்கள் எந்த கிழமையில் பிறந்தீங்களோ அந்த கிழமைக்கான தெய்வங்களை வந்து வழிபாடு பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து இருக்கிற உங்களோட குழந்தைகள், உங்கள் சந்ததிகள்லாம் வந்து ஒரு வேறு லெவலில் வந்து செட்டில் ஆகி சூப்பராக இருப்பாங்க. ஸோ அது ரொம்ப மெயினான விஷயம். ஸோ இந்த மூணு விஷயம் ரொம்ப மெயினுங்க. ஸோ இதுக்கப்புறம் மெயினான இன்னொரு விஷயம் என்னென்னா கர்ணம். ஸோ கர்ணம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களை பாதுகாக்கிறது, உங்களை சுற்றி ஒரு சேஃப்டி மெஷராக உங்களுக்குள்ளே பாதுகாக்கிற ஒரு விஷயம் எதுனா கர்ணம். ஸோ கர்ணநாதனை வழிபாடு பண்ணும்போது நம்மளை வந்து யாருமே வந்து அவ்வளோ இதை இப்போ டச் பண்ண முடியாது. அவ்வளோ சிறப்பான விஷயங்களையும் நல்ல விஷயங்களையும் கண்டிப்பாக கொடுக்குறது வந்து கர்ணநாதன் தான். ஸோ அதை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். லைஃப் வந்து வேறு லெவலில் மாறதை வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்க்க முடியுங்க. ஸோ நல்ல விஷயம் நடக்கணும்னா பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ நல்ல விஷயம் நடக்கணும்னு சொல்லிட்டு உங்களை வந்து சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.